கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு அவர்களை தேமுதிக கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க போதை இல்லா தமிழகத்தை உருவாக்க வலியுறுத்தி தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் சீனிவாசன் மனுவினை அளித்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட தேமுதிக சார்பில் தேமுதிக கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க போதையில்லா தமிழகத்தை உருவாக்கிடும் வகையில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று கிருஷ்ணகிரியில் கிழக்கு மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாவு சம்பவத்தினை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் கஞ்சா புழக்கம் அதிகரித்து உள்ளது. இதனை மாவட்ட நிர்வாகம் கட்டுப்படுத்த வேண்டும். குறிப்பாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய குடித்த 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து அதை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்தும் இதுபோன்ற அவலங்களை மேலும் நடக்காமல் இருக்க மாவட்ட நிர்வாகம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் சரயு அவர்களை இன்று நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். அப்போது மாநில வர்த்தக அணியின் துணை செயலாளர் முருகேசன், நகர அவைத் தலைவர் சங்கர், தேமுதிக கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் ஆகியோர் உடன் இருந்தனர்.